நீங்க சில டயத்துல டெக்னிக்கல் பார்த்தாலும் ஃபண்டமெண்டல் பார்த்தாலும் Trump ஐயா அங்க ஒரு Tweet போட்டாருன்னா இங்க அதுக்கு எதிர்மறையாக தான் நடக்கிறது. இந்த சுகர் செக்டர், டெக்ஸ்டைல் செக்டர்லாம் ஒரு பெரிய ஒரு பலனளிக்கலை கடந்த சில ஆண்டுகளான எனது பார்வையில. நாம வந்து முதலீடு செய்கிற போது ஒன்னா நீங்க நல்லா பகுப்பாய்வு செய்து அதனுடைய காரணிகள் மற்றும் சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டு இதெல்லாம் பார்த்து பண்றது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு முதலீடு. அப்போ இது மாதிரி இருக்கிற போது உங்களுக்கு தங்கம் ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பங்கு சந்தையும் நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உச்சத்துல இருந்து ஸ்டாக்ஸ் இப்ப நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம்லாம் சில ஸ்டாக்குகள் இறங்கியிருக்கு. சந்தை என்றால் இறங்குவதும் ஏறுவதும் இயற்கை தானேன்ட்டு அவங்க சரி சரின்னு போயிடுவாங்க.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
News cafe நேயர்களுக்கு கோவை விஸ்வநாதனின் அன்பான வணக்கங்கள். நீரின்றி அமையாது உலகு, நிதியின்றி அமையாது வாழ்க்கை. நிதி எல்லாத்துக்கும் மனிதனுக்கு அடிப்படை ஆதாரம். இன்றைய சூழ்நிலையில வெறும் சம்பளத்தை வாங்கி மட்டும் நம்ம காலம் ஓட்டுறதுங்கிறது இன்றைய கால விலைவாசிகள் மட்டும் இன்ஃப்ளேஷன் மற்றும் இதர காரணிகள் அடிப்படையில் பார்க்குற போது நமக்கு கொஞ்சம் வந்து பிரமிப்பாக இருக்கிறது. காலம் ஓட்டுவது என்பது கடன் இல்லாத வாழ்க்கையை ஓட்டுமாங்கிறதே சற்று கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரி டயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு ஏதாவது அப்படி இப்படி ஏதோ பத்தொன்பது மீதப்படுத்தி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மீதப்படுத்தி ஒரு சிறு துளி பெருவெள்ளம் அடிப்படையில் நம்ம ஏதாவது ஒரு சேமிப்பு பண்ணி ஒரு வங்கியிலையோ ஒரு ஆர்டிலையோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பங்கு சந்தையிலையோ இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சு எதிர்காலத்துக்கு கொஞ்சம் வளம் பெறும் வகையில் வந்து நம்ம பணத்தை வைத்து பணம் உருவாக்கணுங்கிறத நினைப்பது இது ஒரு இயற்கையான மனித இயல்பு. இதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை என்பது நமக்கு சாதகமாக அமைஞ்சிட்டா welcome. நம்ம தவறான முதலீட்டில் போய் செஞ்சு தவறான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டால் இருக்கிறதையும் போயிடுங்கிறதும் ஒரு பயம். ஸோ நாம வந்து முதலீடு செய்கிற போது ஒன்னா நீங்க நல்லா பகுப்பாய்வு செய்து அதனுடைய காரணிகள் மற்றும் சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டு இதெல்லாம் பார்த்து பண்றது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு முதலீடு. தவிர்த்து எதுவும் தெரியாமல் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு போய் முதலீடு செஞ்சு அது நெகட்டிவா ஆயிடுத்துனால யாரும் இதை சொல்றவங்களும் பொறுப்பேற்றுக்க முடியாது, உங்களுக்கு நீங்க தான் பொறுப்பு. அதனால நீங்க கற்று தெரிந்து கொள்வது என்பது மிகவும் அவசியமான ஒன்று, அல்லது கற்றோரை சென்று கற்றுக்கொள்வதும் அவசியமான ஒன்று. எது இருந்தாலும் உங்களுடைய நிதி ஆலோசகரை கலந்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து உங்க முதலீடா இருந்தாலும் வர்த்தகம் இருந்தாலும் மேற்கொள்வது என்பது பாதுகாப்பானதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஜனவரி ஒன்று இருபத்தாறுல இருந்து பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தள்ளாடிக்கிட்டு இருக்கு. தங்கம் புதிய உச்சம், வானமே இல்லை வானமே இல்லைன்னு மேல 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 போய்கிட்டு தான் இருக்கு. சரி, அதுக்கு ஆப்போசிட்டா பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி தடுமாறிக்கிட்டு இருக்கு. செக்டார் ஏறுது, ஸ்டாக்ஸ் இறங்குது. சில டயத்துல வந்து சில ஸ்டாக்ஸுகள் ஏறுதுன்னா அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நம்ம கையில வச்சுக்க மாட்டோம். அப்ப நம்மளுடைய இருக்கக்கூடிய முதலீடா இருக்கட்டும் அல்லது வர்த்தக குறுகிய கால முதலீடுக்கோ வர்த்தகத்துக்கோ செஞ்சிருந்தாலும் அது இறங்கி நமக்கு மைனஸ் காமிக்கிறது. இன்னும் சில குறிப்பிட்ட துறை ரீதியாக பார்க்குற போது இந்த சுகர் செக்டர், டெக்ஸ்டைல் செக்டர்லாம் ஒரு பெரிய ஒரு பலனளிக்கலை கடந்த சில ஆண்டுகளான எனது பார்வையில இருக்கக்கூடிய டேட்டா அடிப்படையில் எனது கருத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ நம்ம அது மாதிரி பங்கெல்லாம் தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்த மாதிரியான ட்ரெண்ட் is our friend நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றேனே, இதெல்லாம் தான் ட்ரெண்ட் is our friend. ஒரு ட்ரெண்டு கரெக்டாக இருந்தனால நமக்கு ஒரு குட் ஃப்ரெண்டு. அப்போ அந்த ட்ரெண்டை எப்படி சார் நான் அனலைஸ் பண்றது? நாம நியூஸ் மேகசின் படிக்கணும், பிஸ்னஸ் சேனல் பார்க்கணும், இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனல் பார்க்கணும். பார்த்தா டே டு டே என்னுடைய மூமெண்ட்ஸ் தெரியும், உலக காரணிகள் தெரியும், உள்ளூர் காரணிகள் தெரியும், மேக்ரோ மைக்ரோ எல்லாம் தெரியும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க சில டயத்துல டெக்னிக்கல் பார்த்தாலும் ஃபண்டமெண்டல் பார்த்தாலும் Trump ஐயா அங்க ஒரு Tweet போட்டாருன்னா இங்க அதுக்கு எதிர்மறையாக தான் நடக்கிறது. நம்மளுடைய இந்திய சந்தைக்கு அது சில டைங்களில் பாதிப்புகளும் இருக்கும், சில விஷயங்கள்ல பலனளிக்கக்கூடியதா இருக்கும். ஒரு இடத்துல மழை பெஞ்சதுன்னா ஒருத்தர் மழை வேண்டான்ட்டு சில பேர் வேண்டிப்பாங்க, ஒருத்தர் சில பேர் மழை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. மழைக்கு தெரியாது வேணுங்கிறது யாரு, வேண்டாதவங்க யாரும். அதே மாரி தான் பங்கு சந்தையும், பங்கு சந்தை வேணும் வேண்டாதவங்க எல்லாம் பார்த்து தெரியாது, அதனுடைய போக்குல தான் போய்கிட்டு இருக்கும். அதுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அதுக்கு சில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நாங்களாம் ஒரு பெரிய அஷ்டாவதானி இல்லை. இப்போ சந்தை வந்து இது உச்சத்துல இருக்கு, இது இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றோம்னா நம்ம டேட்டா பேசஸ் வச்சு தானே சொல்றோம். அப்போ அந்த டேட்டா பேஸ் ஏன் நீங்க கத்துக்க கூடாது? நாங்க சொல்றதை நீங்களும் கத்துக்கலாம். இதுல எதுவுமே ஒளிவு மறைவுகள் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ட்ரேடிங் ஆப்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து மற்ற என்எஸ்சி அப்ளிகேஷன்ஸ், என்எஸ்சி டேட்டா எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களுமே இருக்கு. பட் நம்ம அதை கற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளாத போது நமக்கு அதனுடைய வழி தெரிவதில்லை. நம்மள ஏதோ யாரோ சொன்னதை வச்சு நம்ம மூலதனத்தை பண்ணிடுறோம், அது இறங்கிடுது, இத்தனை சதவீதம் இறங்கிடுது, அத்தனை சதவீதம் இறங்கியிருக்குன்னு சொல்றோம். சரி, ஏறித்து அப்படின்னாக்கா அந்த இடத்துல நீங்க லாபத்தை புக் பண்றீங்களா? இன்னும் ஏறும் தானே வச்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வாய்ப்பு சந்தை கொடுக்கிறதா இல்லையா? அப்ப வாய்ப்பு கொடுத்தோ பயன்படுத்த தவறி விட்டு அது வாய்ப்பை நழுவ விட்டக்கப்புறம் பின்பு நம்ம வந்து அதுக்காக வருத்தப்பட வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இது சந்தை, ஏற்ற இறக்கங்கள் உண்டு. இந்த சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள், இதனுடைய ரிஸ்க் ரிவார்டு தெரிந்தால் இந்த சந்தையில் வந்து முதலீடோ மூலதனம் அல்லது வந்து வர்த்தகமோ செய்வது என்பது ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுல நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம், சந்தையும் குறை சொல்ல வேண்டாம். நம்மளுடைய தேர்ந்தெடுக்கும் முறை சில நேரங்களில் தவறுதலாகும் பொழுது நமக்கு அதுக்குண்டான விளைவுகள் இருக்கு. சரி, ஒரு பங்கை வாங்கிட்டீங்க, ஏதோ ஒரு அடிப்படையில வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் பொறுமை காக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த வாய்ப்பு உண்டுன்னா அதுக்கான டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ், பிரைஸ் ஆக்ஷன் இதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். இது வந்து பொதுவாக சந்தையினுடைய சாராம்சங்கள் இப்படிதான் இருக்குங்கிறது. இன்றைய சூழ்நிலையில தங்கம் எப்படி இருக்குங்கிறதுக்கு வருவோம். இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தினந்தோறும் புதிய உச்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறது தங்கம். வெள்ளியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த தங்கமும் வெள்ளியும் ஏறுவதனால் அதுக்கு ஆப்போசிட்டா பங்கு சந்தையிலையும் சில தாக்கங்கள் ஏற்படுத்து என்பது யதார்த்தமான நடைமுறை உண்மை. History repeats.
அப்போ இது மாதிரி இருக்கிற போது உங்களுக்கு தங்கம் ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பங்கு சந்தையும் நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உச்சத்துல இருந்து ஸ்டாக்ஸ் இப்போ நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம்லாம் சில ஸ்டாக்குகள் இறங்கியிருக்கு. சில முன்னணி நிறுவன பங்குகள் எல்லாமும் இறங்கியிருக்கு. இப்போ டாடா குரூப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குரூப்ஸ், அதே மாதிரி பஜாஜ், இதெல்லாம் ஒரு குரூப்ஸ் ஆஃப் கார்பரேட் ஆக்டிவிட்டிஸ். இதெல்லாம் நிறைய சில இந்த துறையில நிறைய பங்குகள்லாம் இருக்கு. இப்போ பஜாஜ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோ செக்டார் இருக்கு, ஃபைனான்ஸ் செக்டார் இருக்கு, எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்கு, ஹவுசிங் இருக்கு, நிறைய செக்டார்ஸ் இருக்கு. அதே மாதிரி டாடா குரூப்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா டாடா குரூப்ஸ் எல்லாம் ஐடி செக்டார் இருக்கு, மெட்டல் செக்டார் இருக்கு, கேபிட்டல் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா அது எல்லாமே உங்களுக்கு எல்லா பங்குகளுமே அந்த எல்லா துறைகளிலும் எல்லா முன்னணி நிறுவன பங்குகளும் நமக்கு சாதகமா இருக்குன்னா நம்ம கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டிய சூழ்நிலை. காரணம் என்ன என்று கேட்டீங்கன்னா, நம்மளுடைய யூஎஸ் டேரிஃப் இஷ்யூ இன்னும் முடிவுக்கு வராத நிலை, உலக அளவில் இருக்கக்கூடிய போர் மேகங்களுடைய பதட்டமான சூழ்நிலை, மேக்ரோ மைக்ரோ டேட்டா, டாலர் பிரைஸினுடைய சப்ஜெக்ட் டு the trend, நம்மளுடைய ருப்பியினுடைய தாக்கம், இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இருக்கு. இப்போ என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, இந்த முப்பத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய உண்டான மூன்றாவது காலாண்டு முடிவுகள் மெதுவாக வந்து கொண்டு இருக்கிறது. வந்த வரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெரிதாக ஒரு குறிப்பிட்ட லாபம் கொடுக்கிற அளவுக்கு அதனுடைய முடிவுகள் ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரி இல்லை. அப்போ டிசப்பாயிண்டட் அப்படிங்கிற போது அதற்குண்டான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த காலத்துல வந்து ரிலையன்ஸோ அல்லது டிசிஎஸ்ஓ இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் விப்ரோ எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்குன்னா ஆறு ஏழு பர்சன்ட் எல்லாம் இறங்கியிருக்கு. இது மாதிரிலாம் இறங்குற போது நம்ம இந்த டயத்துல முதலீட்டாளர்களாக இருந்தால் இதுக்காக வருத்தப்பட வேண்டியது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க நல்ல லோ ரேட்ல வாங்கியிருப்பாங்க, ஐபிஓல வாங்கியிருப்பாங்க. சந்தை என்றால் இறங்குவதும் ஏறுவதும் இயற்கை தானேன்ட்டு அவங்க சரி சரின்னு போயிடுவாங்க. புதிதாக சந்தைக்கு வந்துள்ளவர்கள் ஒரு உயர்நிலையில வாங்கியிருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் சற்று வருத்தமாக தான் இருக்கும். என்னப்பா வாங்கினது இப்படி இறங்கிருது, திரும்பி ஏறுமா? ஏறும் வரை காத்திருக்க வேண்டும். எப்ப ஏறுங்கிறது யாரும் சொல்ல முடியாது. எப்படி வந்து கீழே தானே மேலே போய் ஒரு ரேட்டுக்கு வந்திருக்கு, அப்ப அங்கிருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கா இருக்கலாம், அல்லது செய்தியின் அடிப்படையில கூட அது இறங்கி இருக்கலாம். மறுபடியும் ஒரு நல்ல செய்திகளை வந்து திருவாய் மலர்ந்தது யாராவது ஒரு பெரியவங்க நல்லா வாக்கு சொல்லிட்டாங்கனாக்கா அந்த ஸ்டாக்ஸ் பெரியவங்க நல்ல வாக்குன்னா நான் எதை சொல்றேன்னா ஒரு ரேட்டிங் ஏஜென்சிஸோ ஒரு புரோக்கிங் கம்பெனியோ அல்லது இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கக்கூடிய ரேட்டிங் ஏஜென்சிஸ் இது மாதிரி சொன்னாக்கா வரும். அதே மாதிரி ஐஎம்எஃப் இருக்கு நமக்கு அத்தாரிட்டி. அந்த ஐஎம்எஃப்லாம் ஒரு நல்ல ஒரு இந்தியாவுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, நல்ல ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏதாவது ஒரு செய்திகள் அப்பப்போ வரும். அந்த டயத்துல பங்கு உற்சாகமா எடுத்து ஏறுற போது அந்த இண்டெக்ஸும் ஏறும், பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய பங்குகளும் ஏறும். அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு வரை நம்ம காத்திருக்கணும், நம்ம அவசரப்படக்கூடாது. இப்ப இம்மிடியா வரக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னா, பிப்ரவரி ஒன்னாம் தேதி பட்ஜெட்டு அறிவிப்பு, பொது பட்ஜெட். இந்த பட்ஜெட் எப்படி இருக்கும், இந்த பட்ஜெட்டுக்கு கடந்த காலத்துல எப்படி இருந்திருக்கு அப்படிங்கறத ஒரு சின்ன ஒரு நிகழ்வுகள் பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் ஏறி இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல மைனஸ் ஜீரோ புள்ளி ஆறு ஒரு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்னு புள்ளி எட்டு ஜீரோ சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பட்ஜெட் அன்று இன்னைக்கு ஜீரோ புள்ளி ஒன் ஜீரோ பர்சன்ட் இறங்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது minus two point five zero, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல minus four point seven zero percent, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்னு புள்ளி மூணு ஏழு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஜீரோ புள்ளி இரண்டு ஆறு சதவீதம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜீரோ புள்ளி பதிமூன்று சதவீதம். இதெல்லாம் கடந்த காலத்துல பங்கு சந்தையில பட்ஜெட் அன்னைக்கு ஏற்பட்டக்கூடிய தாக்கம். பட்ஜெட் அறிவிப்பும் பொழுது ஒரு பெரிய ஒரு சரிவுகளும் வரலாம், பெரிய உயர்வுகளும் வரலாம். அந்த அன்னைக்கு ஹைலி வாலட்டைலா இருக்கும்னு சொல்லுவாங்க, ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். இந்த முறை பட்ஜெட்டு ஒரு அறிவிப்பு பார்த்து பிப்ரவரி ஒன்று அந்த அன்னைக்கு பங்கு சந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ஒரு செய்தி படித்தால் அதிகாரப்பூர்வமான அறிக்கை வந்தோடனே உங்களுக்கு அது முறையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் ஒரு வலைதள செய்தியில் நான் பார்த்தது வரக்கூடிய ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு கூட பங்குச்சந்தை முழு நேரம் இயங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல் கேள்விப்பட்டேன். அப்போ பங்குச்சந்தையினுடைய தாக்கம், பட்ஜெட்டினுடைய தாக்கம் முதலீட்டாளர்களுக்கு எப்படி இருக்கும் அதையும் பார்க்கணும். இப்போ பட்ஜெட்டின் தாக்கம் துறை வாரியாக எப்படி இருக்கு, கடந்த காலத்துல எப்படி இருக்கு, இப்ப என்ன எதிர்பார்க்கலாம், ஒரு சும்மா ஒரு அனுமானம் தான், எதுவும் தீர்மானம் கிடையாது. பங்குச்சந்தை என்றாலே எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான். அப்போ பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இது என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறது குறித்து சில ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஆட்டோ துறை பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட்ல ஆட்டோ துறைக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டால் ஆட்டோ நிறுவனங்கள் பங்குகள் உயர வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு அந்த செக்டாரில் இருக்கக்கூடிய முன்னணி ஆட்டோ பங்குகள் மாருதி, டாடா மோட்டார்ஸ், ஹீரோ இந்த மாதிரி பங்குகள் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது டூ வீலரோ அல்லது ஃபோர் வீலரோ அந்த அறிவிப்புகளுக்கு உண்டான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஐடி துறை. ஐடி துறையில பட்ஜெட்ல துறைக்கு சாதகமான கொள்கைகள் அறிவிக்கப்பட்டால் ஐடி நிறுவன பங்குகளும் உயரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்க்கிற போது டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ, டெக் மஹேந்திரா இது மாதிரி முன்னணி நிறுவன பங்குகள் ஹெச்சிஎல் இதெல்லாமும் நீங்கள் வந்து ஒரு கவனத்தில் கொள்ளலாம். சரி, உள்கட்டமைப்பு துறை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு துறைக்கு பட்ஜெட்ல ஒரு நல்ல ஒரு அதிக நிதி, இப்ப இருந்த நிதியை விட கூடுதலாக ஒதுக்கினால் அது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், இப்போ துறைமுகம் மற்றும் சாலை போக்குவரத்து, இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் ஆஃப் டெவலப்பிங் ஆஸ்பெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, சாலை விரிவாக்கம், ஃபோர் வே எயிட் வே பண்றது, நார்மலாக இருக்கிறத ஃபோர் வே பண்றது, இந்த மாதிரி திட்டங்கள் அறிவிக்கிற போது அதுக்கு உண்டான தங் பங்குகள் ஏறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ லார்சன் அண்ட் டூப்ரோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனி, பிஹெச்இஎல், காட்டி, இந்த மாதிரியான நிறுவனத்தினுடைய பங்குகளை நீங்கள் வந்து பார்வையிடலாம். இதை கூர்ந்து நோக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்குங்கிறதுக்காக சொல்றோம். அதே மாதிரி நிதித்துறை இருக்கு பார்த்தீங்களா, பட்ஜெட்ல நிதித்துறைக்கு சாதகமான கொள்கைகள் அறிவிக்கப்பட்டால் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் பங்குகளும் உயரலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, எஸ்பிஐ இது மாதிரியான இந்த துறை பங்குகளையும் நீங்கள் ஒரு பார்வையில் வைத்துக் கொள்ளலாம். நுகர்வோர் பொருட்கள் துறை, கன்சூமர் குட்ஸ், பட்ஜெட்ல நுகர்வோர் பொருட்கள் துறைக்கு ஏதாவது சாதகமான சலுகைகள் அறிக்கப்பட்டால் நுகர்வோர் பொருட்களுக்கு அந்த பங்குகள் உயர வாய்ப்பு உண்டு. I T C, Hindustan Unilever, Nestle, GlaxoSmith, Britannia, Tata Consumer இது மாதிரியான பங்குகளையும் நீங்கள் ஒரு பார்வையில் வைத்துக் கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் பட்ஜெட் இன்னைக்கு ஹைலி வாலட்டிலிட்டியாக இருக்கும் அப்படின்பது ஒரு கடந்த காலத்தினுடைய ஒரு நிகழ்வுகள். சில பட்ஜெட் முடிஞ்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவாகவும் க்ளோஸ் ஆயிருக்கும், சிலது நெகட்டிவாகவும் க்ளோஸ் ஆயிருக்கும். உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்ல India V I X, India VIX volatility இண்டெக்ஸ்னு பேரு. இப்போ நல்ல ஒரு இருபத்தாறாயிரத்தி முந்நூறு இருக்கிற போது வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் பத்துக்கு கீழே இருந்தது. திரும்ப சந்தை இறங்க இறங்க வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது, பன்னெண்டு புள்ளி மூணு ஜீரோல வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. அப்போ வாலட்டில் இண்டெக்ஸ் விக்ஸ் கிரீன்ல ஏற ஏற நிப்டி இண்டெக்ஸ் மற்றும் ஸ்டாக்குகள் இறங்கிட்டே வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவர் விக்ஸ் இறங்கினால் சந்தை ஏறும். பங்கு சந்தையை பொறுத்தவரை எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான். Number decide our market, number can change the portfolio. Number தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்றது. Number time, number is deciding our market and also times the market. Timings தான் நம்ம மார்க்கெட்டையும் நிறுத்துறது. டைமிங்ஸ்ங்கிறது குளோபல் இண்டெக்ஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா numbers subject to the movement of the stock அல்லது இண்டெக்ஸ். இது மாதிரி நம்ம இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறதுக்கு தான் சொல்றோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நம்ம வர்த்தகமா இருந்தாலும் பார்த்து செய்யறது நல்லது. முதலீடு என்பது இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க ஒரு மூணு லட்சம் ரூபாயோ ரெண்டு லட்சம் ரூபாயோ ஏதோ ஒரு பங்குல முதலீடு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இப்பவே எல்லாம் அஃபோர்டபுள் ரேட்ல தான் இருக்கு பங்குகள்லாம். இன்னும் இறங்கலாம் என்று உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தால், இல்ல ஒருவேளை இப்படியே திரும்பித்துனா என்ன பண்றதுன்னு ஒரு பயம் இருந்தாலும், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்குகள் உங்க நிதி ஆலோசகரை கலந்துட்டு நீங்க டெக்னிக்கல் ஃபண்டமெண்டெல்லாம் பார்த்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டும் வாங்குங்க. மறுபடியும் இறங்கினா மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், இப்படியே அளவுக்கு குறிப்பிட்ட சதவீதம் அளவுல வாங்கி வாங்கி ஹோல்டு பண்ணிட்டு அதே மாதிரி விற்கிற போதும் அதே மாதிரி குறிப்பிட்ட சதவீதத்துல வித்து வெளியில வந்தால் உங்களுக்கு லாபமும் கூட கிடைக்கும், வாங்கும் விலையும் ஒரு ஆவரேஜ் காஸ்ட்ல கிடைக்கும். இதுக்கு பேர் தாங்க ஆவரேஜ். நம்ம எல்லாத்தையும் போய் ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒன்னா வாங்கிட்டு மறுபடியும் இறங்குறதுக்கு வந்து பணத்தை கொண்டு இறக்கிறதுக்கு பேரு ஆவரேஜ் இல்லை. அதனால வர்த்தகமா இருந்தாலும் முதலீடாக இருந்தாலும் தாங்கள் நிதானமாகவும் தங்களுடைய நிதி ஆலோசகரை கலந்துட்டு தங்களுடைய முடிவை மேற்கொள்வது நல்லது. தங்களுடைய கேபிட்டலை பாதுகாப்பது என்பது மிகவும் முக்கியம். நான் இந்த எபிசோட்ல சொல்லியிருக்கிறது எதிர்வரும் காலத்தில் இருக்கக்கூடிய பட்ஜெட் எதிர்பார்ப்புகளில் சில துறைகள் அந்த துறைக்கான பங்குகள் வந்து நம்ம என்ன பார்வையில எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு தான் சொன்னே தவிர இது பரிந்துரையோ இது வாங்கவோ அல்லது விற்கவோ அல்லது ஹோல்டு பண்ணவோ நான் எதுவும் சொல்லலை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.